Welcome to Sri Lithun crackers. வாங்க, நம்ம கடையில் வந்து இப்போ கஸ்டமர் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் இதில் வந்து புது வெரைட்டிஸ் வந்து நிறைய காமிக்க மாட்டீங்க, ஏதாவது ஒரு சில ஐட்டங்களை தான் காட்டுறீங்க, அது ஏன் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இருந்தாலும் நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து தெரியணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரிங்களா? வருஷத்துக்கு வருஷம் வந்து சிவகாசியில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான புது வெரைட்டிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? எல்லாமே வந்து நம்ம வாங்கி நம்ம சாம்பிள் பார்க்கத்தான் செய்கிறோம். சாம்பிள் பார்த்து அந்த வெடி வந்து அது எப்படி வெடிக்குது, அதை எப்படி வெடிச்சா சேஃப்டியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி என் வீட்டுக்கு, ஐ மீன் என் வீட்டுக்குன்னா நான் வந்து என்னோட குழந்தைகளோட சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடுறதுக்கு, சிறப்பான முறையில் கொண்டாடுறதுக்கு இந்த பொருள் வந்து ஒர்த்தா இருக்குமா, இந்த ப்ரைஸ், இந்த பொருளோட ப்ரைஸ் இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் வந்து நம்ம தீபாவளிக்கு கொண்டாடுறதுக்கான பட்டாசுகள்லாம் வாங்குவோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் என்னோட கடையில், அதாவது லிதுன் கிராக்கர்ஸ் கடையில் பாதுகாப்பான முக்கியத்துவம் வந்து நம்ம வந்து 100க்கு 99% வந்து சேஃப்டிக்கான வெடிகள் தான் நம்மகிட்ட இருக்கும். சரிங்களா? நிறைய பொருட்கள் வந்து நம்ம அன்சேஃப்டிங்காக இருக்கும், அதை வந்து நம்ம எப்படினாலும் வெடிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்குலாம் கிடையாது. ஸோ நம்ம நியூ வெரைட்டிஸ்லேயுமே எல்லா வெரைட்டிஸும் இறக்காம 15 ஷாட் ஸ்மோக் பார்த்தோம். சரிங்களா? அது நம்ம வீடியோஸில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அது அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்துங்க, பகல் வெடிக்கு அது ஒர்த்து. சரிங்களா? அதனால அது நல்லா இருந்ததுனால நம்ம கடையில் வந்து நம்ம ஏற்றி வச்சுருக்கோம். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஏன் நம்ம வந்து இவ்வளோ வேகமாக ஆர்டர் பண்ணுறோம், ஆர்டர் பண்ண சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இவ்வளோ வேகமாக என்ன ஒரு 45 நாள் தான் நமக்கு தீபாவளிக்கு இருக்குது. சரிங்களா? இது ஏன் நம்ம வந்து முன்னக்கூடி ஆர்டர் பண்ண சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இப்போயே வந்து டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு ரஷ் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் உங்களை ஆர்டர் பண்ண சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் வந்து நாங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களோட பொருள் நாங்கள் பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்ல இருந்து எல்லார் போடுறதுலேருந்து உங்கள் கையில் ரீச் ஆகி அந்த பாக்ஸை அன்பாக்சிங் எடுத்து நீங்கள் அனுப்பி எல்லா பொருளும் இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? அதை வந்து நம்ம பார்சல் ரீச் ஆகி எடுக்கிற வரைக்கும் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறது தெரியும். சரிங்களா? இதே கடைசி நேரத்தில் வந்து அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிற நேரத்தில் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டில் கொஞ்சம் ரஷ்ஷாக ஓவர் ரஷ்ஷாக இருக்கிறதுனால பெட்டி வந்து மிஸ் ஆகும். நம்ம கஸ்டமருக்கு யாருக்கும் மிஸ் ஆகலை. சப்போஸ் மிஸ் ஆகவோ டேமேஜ் ஆகவோ வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரிங்களா? இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ப்ரைஸும் நம்ம லிதுன் கிராக்கர்ஸ் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கோம். இந்த நேரத்தில் நீங்கள் பொருட்களை வாங்கி பாதுகாப்பான முறையில் சேஃப்டியாக உங்கள் இடத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தீபாவளி ஒரு நாள் தீபாவளிங்க, ஒரு நாள் தீபாவளியா ஒரு வார தீபாவளியாக நீங்கள் ஹாப்பியாக கொண்டாடலாம். ஏன்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபா பொருள் எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து ஒரு 6,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தாலே போதும். அதை சேஃபாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு நீங்கள் வந்து அதை வச்சு தீபாவளி கொண்டாடலாம். உங்கள் குழந்தைகளும் என்ஜாய் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம லிதுன் கிராக்கர்ஸோட எண்ணம். சரிங்களா? மக்கள் வந்து குறைந்த பணத்தில் அதிக சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுதான் லிதுன் கிராக்கர்ஸோட எண்ணம். சரிங்களா? இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.